ட்ரம்பினுடைய நடவடிக்கை நீங்கள் அண்மை காலமாக அவதானித்திருப்பீர்கள். வரிக்கு வரி என்ற ஒரு கொள்கை அவர் கடுமை 25%, நானும் அடிக்கிறேன் 25 என்கிற ஒரு நிலைப்பாடு வந்தது. இவ்வாறு ட்ரம்ப் ஒரு கொள்கையை அந்த நாட்டில் கடைபிடிப்பதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
அவர் அமெரிக்காவை மிகவும் முன்னணி வாய்ந்த நாடாக உலகத்தில் நம்பர் 1 இருக்கிற நிலைமையை விட இன்னும் கூட்டணும் என்று நினைப்பது போல தெரிகின்றது. அவர் வெல்ல போகிறாரா, தோல்வி அடைவாரா, இல்லை ஓரளவு வெல்லுவாரா என்பது காலம்தான் போய் சொல்ல போகுது. ஏனென்றால் கனடா அவர் பார்க்குறாங்கன்னு சொன்னால் கனடாவில் தலா வருமானம் $56,000, அமெரிக்காவோட தலா வருமானம் கடந்த 2 வருஷத்தில் 12,000 அதிகரித்து $82,000 இருக்கின்றது. அப்போ கனடா சீனாவிட வந்து கூட குறைந்த மலிவான பொருட்களை உள்ளீடுகள் மூலப்பொருட்களை பெற்று வரி இல்லாமல் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வது. அப்போ அது அமெரிக்காவுக்கு விளங்குது. கனடா பாரி நன்மை அடையக்குள்ள அமெரிக்கா வந்து நட்டம் அடையுது என்று. அப்போ இதை வரி கூட்டினால் அமெரிக்காவில் தொழில்துறை விரிவடையும். இது கனடா அமெரிக்கா கூட பிரச்சனை. அதுமாதிரி மெக்சிகோ ஊடாகத்தான் தென் அமெரிக்கா ஊடாக அந்த குடியேற்றக்காரர்கள் வருகிறார்கள். அங்கே அமெரிக்காவில் அவர்கள் பெரிய பிரச்சனை உருவாக்குறாங்க என்று அந்த பிரச்சனையை காட்டுறேன். அடுத்தது ஐரோப்பாவோட அவர் மோதுறதுக்கு காரணம் என்னுடைய கணிப்பீடு சரியாக இருந்தால் ரஷ்யாவால் தனக்கு பொருளாதார ரீதியான பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் சீனா வந்து பனாமா கால்வாயில் தொட்டுக்கொண்டு நிற்கின்றது. வர்த்தகத்தில் மிகப்பெரிய போட்டியை சீனா ஏற்படுத்து. அப்போ தன்னுடைய எதிரி சீனா. அடுத்தது அவர் இன்னொரு பக்கம் பார்க்குறான்னு நினைக்கிறேன். என்னுடைய கணிப்பீடு சரியாக இருந்தால் ஈரான் மீது இஸ்ரேலும் தானும் தாக்கும் போது ஈரான், ரஷ்யா, வடகொரியா, சீனா அந்த 4 நாடுகளும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது. அப்போ இப்போதைக்கு ரஷ்யாவை தன்னுடைய பக்கம் வைத்துக்கொண்டு ஈரான் மீது போர் தொடுக்கலாம்னு நினைக்கிறாரோ தெரியல. அதே நேரம் இன்னொரு பிரச்சனை, ஐரோப்பா வந்து உங்களுக்கு தெரியும் யூரோ நாணயத்தை உருவாக்கி டொலருக்கு சவாலாக வந்தது. அது அவருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆகவே அமெரிக்கா இல்லாமல் ஐரோப்பா இல்லை. ஆகவே யுக்ரைன் மூலம் ரஷ்யா அடிக்கும்போது நீங்களும் என்னை விட்டு தூர போக இயலாது, உங்களோட எண்ணத்துக்கு நீங்கள் போக இயலாது என்ற எச்சரிக்கையை கொடுக்கிறாரோ தெரியவில்லை. ஆனால் அவர் வெல்லுவாரா தன்னுடைய எண்ணத்தில் என்றதுதான். இது அமெரிக்கர்கள் இப்பொழுது எவ்வளவு பேர் இதை ஆதரிக்கிறார்கள் என்பதும் சிக்கல். ஆனால் அமெரிக்காவை மிகுந்த முன்னணி நாடாக கொண்டு வர வேண்டும் என்று அவர் விரும்புவது தெளிவாக தெரிகின்றது.